வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறையாக சூரியன் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, ஒரு சில schemes வந்து comparison எது பெட்டர்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ ஜன்தன் கணக்கு, அப்புறம் வந்து உழவர் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதெல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் நீங்கள் பயனாளியாக கூட இருந்திருக்கலாம். அதில் வர அந்த மேரேஜ் அசிஸ்டன்ட் ஸ்கீமு, அப்புறம் வந்துட்டு death and disability risk cover, அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப்பு, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜன்தன் கணக்கு, அப்புறம் அந்த சீஃப் மினிஸ்டர் உழவு பாதுகாப்பு திட்டம், அதை விட வந்துட்டு வேர்கள்னு ஒரு திட்டம் வந்து சொசைட்டி பேங்க்கில் தமிழக அரசு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்கன்னா, 100 ரூபாய் செலுத்தி நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அதுவே வந்துட்டு ஜன்தன் கணக்குலேயும் சீஃப் மினிஸ்டர் அந்த உழவர் பாதுகாப்பு திட்டத்துலேயும் வந்து நீங்கள் மேனுவலாக போயிட்டு கிளைம் அப்ளை பண்ணணும். ஆனால் வந்துட்டு வேர்கள் திட்டம், சொசைட்டி பேங்க் வேர்கள் திட்டத்தில் அப்படி இல்லை, நீங்கள் ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம். RCS portal ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் ஃபண்டு வந்து கடைசி வரையும் வாங்கலைன்னா அது உங்களுக்கு மறுபடியும் கூட ரீஃபண்டாக கொடுத்துட்றாங்க. இது அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் அந்த சீப் இது வேர்கள் திட்டத்தில் இருக்குது. இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்கு தான் வீடியோ போட்டோம். அதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது வேர்கள் திட்டம் ரொம்ப பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இது போன்ற அப்டேட் பண்ண விருப்பத்தக்கல் தொடர்ந்து சூரியன் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.